அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கு ஜனவரி 1 புது வருஷம் பிறக்குங்க. 2025ங்கிற புது வருஷம் பிறக்குங்க. இந்த வருஷ பிறப்பில் நம்ம என்னென்ன நல்ல விஷயங்களை செய்யலான்னு பார்க்கலாங்க. பொதுவாக காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்புங்க. 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் அந்த நேரத்தில் குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை ரூமில் பச்சரிசியால் மாவால் கோலம் போடுங்க. வாசல்லையும் மஞ்சள் கலந்த தண்ணீர் தெளித்து பச்சரிசி மாவால் கோலம் போடலாம். கோலம் போட்டுட்டு உங்கள் வீட்டில் மாவிலை எங்கேயாவது இருந்துன்னா இன்றைக்கே பறிச்சி வச்சுக்கோங்க. அதை எடுத்து நீங்கள் அந்த நிலப்படியில் மாவிலை தோரணம் கட்டி விட்டுட்டு நீங்கள் வீட்டில் இருக்க பூஜை ரூம் படத்தில் நாளைக்கு வந்து புதன்கிழமையோடு சேர்ந்து வருதுனால பெருமாள் படம் இருந்தால் அந்த பெருமாள் படம், லட்சுமி படம், இந்த படங்கள், தாயாருடைய படம், இது ரெண்டுக்குமே நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணி வீட்டில் எத்தனை படங்கள் இருந்தாலும் சரி எல்லா படங்களும் மஞ்சள் குங்குமம் வச்சு நல்ல நறுமணமுள்ள பூக்கள் எல்லாம் படங்களுக்கு போட்டுட்டு நீங்கள் மனசார வழிபாடு செய்யுங்க. ஒரே ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி பரப்பி ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சு அதில் நெய் தீபம் ஏற்றுங்க. இந்த நெய் தீபம் ஏற்றும் போது குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிடுங்க. குலதெய்வத்தை மனசார நினச்சி கிழக்கு முகம் பார்த்து நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக காலையில் உங்களால் என்ன முடியுதோ அதை வைங்க. ஒன்றுமே முடியலையா உலர் திராட்சை, கற்கண்டு, பால், வெத்தலை பாக்கு, எந்த முடியுதோ அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு மனசார தூப தீபம் காணிச்சு நீங்கள் இந்த வருஷம் வந்து எனக்கு எல்லா செல்வ செழிப்போடு இருக்கணும், சகல ஐஸ்வர்யத்தோடு இருக்கணும், நமக்கு வீடு வாசல் அப்படிங்கிற ஒரு இது வந்து எல்லாருக்குமே ஒரு கனவு. சொந்த வீடுங்குது, சொந்த வீடு வேணுங்க, உங்களுக்கு சொந்த வீடுங்குது அமையணும், இந்த வருஷமாவது நான் சொந்த வீடு அமைஞ்சு நல்ல சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார வழிபாடு செய்யுங்க. செஞ்சுட்டு எப்போதும் போலயே உங்கள் வேலைகளை நீங்கள் பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் முடிஞ்சால் அன்னைக்கு காலையிலையோ இல்லைன்னா நீங்கள் வந்து சாயந்தரமோ பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு கண்டிஷனாக போங்க. போய் அங்கே அவருக்கு ஒரு துளசி மாலை வாங்கி கொடுங்க. கொடுத்துட்டு மனசார வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நாளைக்கு புதன்கிழமையும் சேர்ந்து வருதுனால பெருமாளுக்கு மாத்திரமல்ல கணபதிக்கும் இது உகந்த நாள். அப்போ நீங்கள் பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருந்தாலும் சரி அங்கே போய் அருகம்புல் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யலாம். எந்த கோயில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ அந்த கோயிலில் போய் நாளைக்கு கண்டிஷனாக நீங்கள் வீட்டில் பிரம்மமுகூர்த்த பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் கோயிலில் போய் அங்கேயும் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஏதேனும் ஒரு பொருளை வாங்கி கொடுத்து மனசார வழிபாடு செய்யுங்க. செய்யும்போது உங்களுக்கு வந்து நாளைக்கு, அதாவது பிறக்க போகிற புது வருஷம் 2025 உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்போட சகல வசதி வாய்ப்போடு இருக்கும். பின்ன வீட்டில் வந்து நாளைக்கு முக்கியமாக ஒரு உங்களால் முடிஞ்ச பொருள் வாங்குங்க. அதாவது மஞ்சள் வாங்கலாம், உப்புங்கிறது கல் உப்பு வாங்குங்க, விரலி மஞ்சள் வாங்குங்க, இப்போ பச்சை கற்பூரம் வாங்குங்க. இதெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சு பூஜை செய்யுங்க. நாளைக்கு முதல்லே ஜனவரி பிறக்கிற அந்த நாள்லேயே நீங்கள் வந்து வீட்டுக்கு வாங்க வேண்டிய முக்கியமான பொருளை இந்த மங்களகரமான பொருள் வாங்கலாம். நிறைய பேர் தங்கம் வெள்ளியெல்லாம் வாங்குவாங்க. அது வந்து வசதி வாய்ப்பு இருக்கவங்க அதெல்லாம் வாங்கலாம். நம்மளால் முடிஞ்சதை இப்போ நம்ம வீட்டுக்கு முதல்ல உப்புங்கிறது மகாலட்சுமின்ற அம்சம். அந்த உப்பு வாங்கும் போதே நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சம் வர தொடங்கிரும். நமக்கு செல்வ செழிப்புங்கிறது ஏற்படும். முடிஞ்சால் நீங்கள் நாளைக்கு பசுமாட்டுக்கு உங்கள் கையால் முடிஞ்சால் ஏதாவது பழமோ இல்லைன்னா வந்து வெல்லமோ பச்சரிசி கலந்த வெல்லமோ ஏதாவது கொடுங்க. பசுவுக்கு நம்ம கொடுக்கும்போது இப்படி தானம் கொடுக்கும்போது நம்ம அந்த பசுங்கிறது தேவர்களும் முப்பெரும் தெய்வங்களும் கூடியிருக்கிற ஒரு அம்சமானது. பசுவினுடைய வால்புறத்து அதை பின்புறத்தில் தான் மகாலட்சுமி குடியிருக்காங்கங்க. அந்த பசுவுக்கு கொடுத்துட்டு நீங்கள் அந்த பசுவை தொட்டு வணங்கிட்டு வாங்க. வரும்போதே உங்களுக்கு நாளத்தை பிறக்கிற வருஷம் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு சகலவித சௌபாக்கியங்களோடையும் நம்ம விரும்பியதை நிறைவேற்றக்கூடிய ஒரு வருஷமாகவும் அமையும். இதை நீங்கள் செய்யுங்க. அது மாத்திரம் இல்லை, வீட்டில் வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே நீங்கள் சுப்பிரபாதம் இப்போ தெரிஞ்சால் பாடுங்க. சுப்பிரபாதம் தெரியலையா ஒரு குழப்பம் இல்லை, டிவியில் ஓட விட்டு காலையில் சுப்பிரபாதம் பாட விட்டு வீட்டில் வந்து நல்லா சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு மனசார நீங்கள் தெய்வத்தை வழிபடுங்க. இது முக்கியமாக 4:30 to 6 மணிக்குள்ளே இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் நாளைக்கு ஒரு நாளாவது நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில். அப்படி முடியல, உடல்நிலை முடியாத இருக்கிறவங்க காலையில் எப்போ எந்திரிக்கிறீங்களோ அந்த சூரிய உதயத்துக்கு முன்னக்கூட்டி முடிகிற சமயத்தில் எந்திரிச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இல்லை சூரியன் உதிச்சதுக்கப்புறம் ஒரு 6-7 மணினாலும் நீங்கள் கண்டிஷனாக பூஜை ரூமில் நீங்கள் கண்டிஷனாக அந்த உப்பு, மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் வாங்கி உங்களால் முடிஞ்ச இதில் ஏதேனும் ஒரு 2 பொருளாவது வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்யும்போது நாளத்த வருஷம் உங்களுக்கு வந்து ரொம்ப நாளத்த வருஷத்தில் முதல் நாள் நீங்கள் இப்படி வழிபாடு செய்யும்போது அந்த வருஷம் பூரா உங்கள் வீட்டில் செல்வ செழிப்போட நீங்கள் நம்ம என்ன மனசார சந்தோஷமாக நினைக்கிறோமோ அந்த விஷயம் கண்டிஷனாக நிறைவேறும். நீங்கள் இந்த வழிபாடு செஞ்சு உங்களுக்கும் சகலவித சௌபாக்கியங்களும் செல்வ செழிப்பும் உண்டாகட்டும்னு சொல்லி நானும் மனதார எம்பெருமானான பெருமாளிடமும் கணபதியிடமும் மகாலட்சுமியிடமும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.